இன்றைய உணவு. ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். மீகா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஏழு அருள்வாக்கு பதினான்கு. அன்பிற்குரியவர்களே, அதிகாலையில் எழுந்து தனது பொறுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள ஆட்டுக்கொட்டில்களை சென்றடைந்த மனிதன் ஆடுகளை ஒன்று திரட்டியவனாய் ஊரின் புறத்தே வெகு தொலைவில் உள்ள மலையடிவாரம் நோக்கி புறப்பட்டான். சூரியன் உதயமாகி உச்சி வெயில் வாட்டியதால் அவனும் ஓய்வெடுக்க எண்ணினான். சிறிது நேரம் ஓய்விற்காக குறுஞ்செடிகளின் நிழலில் ஆடுகள் ஆங்காங்கே படுத்து கிடந்திட சற்றே உயர்ந்த மரநிழலில் சிறு பாறை ஒன்றில் ஏறி நின்று தன் ஆடுகளை ஒருமுறை பார்வையிட்டவனாய் படுத்து தூங்கிவிட்டான். கண் விழித்த போது தனது பார்வையை செலுத்திட ஓர் ஆடு அங்குமிங்குமாக ஓடுவதையும் அனைத்தும் அமைதி இழந்து கத்திட தான் ஓடிச் சென்று பார்த்தான். அதன் காலில் பாம்பிடம் கடி வாங்கிய அடையாளம் தெரிந்திட ஆட்டின் உரிமையாளருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆண்டவரே, இந்த ஆட்டை நீரே உயிரோடு காத்து வீடு கொண்டு சேர்த்திட அருள் தாரும் என வேண்டியவனாய் தன் தலையில் கட்டியிருந்த துண்டின் ஓரப்பகுதியை கிழித்து பாம்பு கடியின் மேற்பகுதியில் இறுக்கமாக கட்டினான். அப்பொழுது குத்துச்செடி லேசாய் அசைந்திட அங்கிருந்து சிறிய அளவிலான பச்சை பாம்பு ஒன்றை கண்டான். இனி ஆட்டிற்கு ஒன்றும் செய்யாது, இதை தான் கையில் பிடித்து பையில் போட்டு நடந்த காலங்களும் உண்டு என நினைத்தவனாய் ஆடுகளை ஊர் நோக்கி அழைத்து சென்றான். ஆடுகளும் இவனுக்கு சொந்தமில்லை. அவன் நாளும் மதிய வேளை ஓய்வெடுக்காமலும் இருந்ததில்லை. மக்கள் ஆண்டவரின் உரிமை சொத்து, அவரோ கண் அயர்வதே இல்லை. ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார், நமக்கு தம் ஆசியை அளிப்பார். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினைந்து அருள்வாக்கு பனிரெண்டு. இன்றைய நாள் இறையருளால் நம்மை நினைவு கூர்ந்தவராய் நமக்கு ஆசி வழங்கி சிறப்புடன் வழிநடத்தும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.